Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை கண்காணிப்பு பொறியாளர் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு தஞ்சாவூர் வட்டத்தில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஓட்டுநர் 6 போஸ்டிங், அலுவலக உதவியாளர் 25 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஓட்டுநர் 6 போஸ்டிங்கில் ஆதி திராவிடருக்கு 5 போஸ்டிங், பழங்குடியினருக்கு ஒரு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 18 வயசுலேருந்து 37 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதர தகுதின்னு இலகு ரக வாகன ஓட்டுநர் உரிமம் சான்று வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி, ஸ்டார்டிங் சேலரி 19,500லேருந்து 71,900 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அலுவலக உதவியாளர் ஆதி திராவிடருக்கு 23 போஸ்டிங், பழங்குடியினருக்கு 2 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 37 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 15,700லேருந்து 58,100 வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனுபவச் சான்று, நிபந்தனை 1இல் குறிப்பிட்டுள்ள அனுபவச் சான்று இப்பதவிக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகள்னு என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தனித்தாளில் தங்கள் பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி, இருப்பிட முகவரி மற்றும் பணி அனுபவம் போன்ற சுய விவரங்களை குறிப்பிட்டும் இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் 2 அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து நாளது தேதியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றுகளுடன் இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கென தனியாக விண்ணப்பங்களோ படிவங்களோ அங்கீகரிக்கப்படவில்லை. உரிய சான்றுகள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குன்னு அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு எதுவும் தனியாக கொடுக்கல. 2 அங்கீகரிக்கப்பட்ட கவர்மெண்ட்டு ஸ்டாஃபுங்கள்ட்ட கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, நன்னடத்தை சான்று வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்கண்ட முகவரிக்கு நேரிலோ தபால் மூலமோ 17.11.2025 பிற்பகல் 5:45 மணிக்குள் விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற வேண்டும். காலதாமதமாக கிடைக்கப்பெறும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட்டு, விண்ணப்பதாரருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் நேர்முக தேர்வு நடைபெறும் நாள், இடம் ஆகியவை குறித்த விவரங்கள் தனியே கடிதம் மூலமாக கால் லெட்டர் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்னைக்கு இன்டர்வியூ அப்படிங்கிறத அவங்க ஒவ்வொரு லெட்ரு அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பணியிடங்களுக்கான தகுதியான நபர்கள் நேர்முக தேர்வில் பெறும் மதிப்பெண் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு பயணப்படி எதுவும் வழங்கப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பில் அசல் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். ஏழாவது பாயிண்ட், சான்றிதழ் சரிபார்ப்பில் திருப்திகரமான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே நேர்முக தேர்வுகளில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பதவிக்கு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்காணிப்பு பொறியாளர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு வட்ட அலுவலர், முதல் தளம், பிரகதி கார்டன், திருச்சி தஞ்சாவூர் பிரதான சாலை, பிள்ளையார்பட்டி, தஞ்சாவூர் 613403 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தஞ்சாவூர் கோட்ட பணியிடம், கோட்ட பொறியாளர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு, பனகல் கட்டிடம், தஞ்சாவூர் 613001 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கும்பகோணம் கோட்ட பணியிடத்துக்கு கோட்ட பொறியாளர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு, நம்பர் 1, காரைக்கால் சாலை, கும்பகோணம் 612001 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடைசியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த நாகப்பட்டினம் கோட்ட பணியாளர், கோட்ட பொறியாளர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு, சொக்கநாதன் கோவில் தெரு, மகாலட்சுமி நகர், நாகப்பட்டினம் 611003 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 17.11.2025 மாலை 5:45. டிஸ்கிரிப்ஷனில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.